ரொம்ப நாள் கழிச்சு பிக் பாஸ்க்காக ஒரு டெலிவிஷன் முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். ரொம்ப நாள் கூட இல்லை, ரொம்ப வருஷம் கழிச்சு. டெலிவிஷனே பார்க்க மாட்டேன் நான், எனக்கு பிடிக்காது. பிக் பாஸ் ப்ரோக்ராம் வந்ததுக்கப்புறம் அந்த மார்னிங் நைட் நைன் சாட்டர்டே சண்டேயில் எயிட் தேர்ட்டி டியூன் இன் பண்ணி உட்காந்துட்டு மிஸ் பண்ணேன்னா லெவன் ஓ கிளாக் வந்து ஷூட்டிங்னால லேட் ஆச்சுன்னா லெவன் ஓ கிளாக் வந்து ரீடெலிகாஸ்ட்டை பார்க்குறேன். Very very interesting show. அவரே கருத்து சொல்கிறாங்க, அந்த கருத்துக்கு மேலே ஒரு கருத்தாக ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுறாரு அந்த ஜாப். ரொம்ப பார்க்கும்பொழுதே அந்த ஆளுமை வந்து பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அவர் ஷோ ஆங்கர் பண்ணுறது. அவருடைய கருத்துக்கள் பற்றியெல்லாம் எனக்கு எந்த கருத்துக்களும் இல்லை. ஆனால் ஏன்னா எல்லாருக்கும் வந்து அவர் சொல்லும்பொழுது பேரை குறிப்பிடலைனாலும் எல்லாருடைய தவறுகளையும் அவர் சுட்டி காட்டுறார். வெளியில் வந்தால் கவனிச்சுக்கிறேன்லாம் சொல்லாதீங்கன்றது யாருக்கு சொன்னாருங்கிறது உங்களுக்கு தெரியும். பேர் தான் அவர் மென்ஷன் பண்ணல, ஏன்னா அது கொஞ்சம் பழைய எபிசோட் ஆகிட்டதால் பேர் சொல்லி அவங்களுக்கு திரும்ப அதை கிண்டல் பண்ணாமல், ஆனால் வார்ன் பண்ணாங்க, நாங்கள் இருக்கோம் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு, நான் இருக்கேன் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு. It's a very lovable kiddo. அந்த அம்மா அந்த கேர்ள் வெளியில் வந்த உடனே எனக்கு I want meet her, I want என்னோட குழந்தை மாதிரி ஐ சி. இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஓவியா கூட அந்த மாதிரி ஒரு பாண்டிங் தான் இருக்குது. இப்போ நான் மட்டும் விதி விலக்கா என்ன சொல்லுங்கள், she so lovable. என்ன அந்த டான்ஸ்லலாம் என்ன ஒரு கிரேஸ். மார்னிங் சாங் போட்டால் ஓவியா பக்கம் எப்போ கேமரா போகும்னு ஆசையாக இருக்குது. அவள் கேமரா கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறது அழகு. அவளோட கண்ணில் ஒரு உண்மை இருக்கும். And she talks what she thinks. ஒரு ஒளிவு மறைவு கிடையாது. ஈஸியாக ஃபர்கிவ் பண்ணுற குணம், ரொம்ப மெச்சூரிட்டி இந்த வயசில். I love Oviya, really really good girl. Bigg Boss cannot be scripted. இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க மேலே கேமரா இயங்கிக்கிட்டே இருக்குது. அவங்க கொடுக்குற டாஸ்க், அவங்க கொடுக்குற அந்த விளையாட்டுகள் அதெல்லாம் தான் முன்கூட்டியே முடிவு பண்ணப்பட்டவை. அந்த விளையாட்டுகளில் இவங்கெல்லாம் வின் பண்ணணும், இவங்கெல்லாம் இப்படி பேசணும் அப்படிங்கிற ஸ்கிரிப்டெல்லாம் இருக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. நம்மெல்லாம் அத்தனை ஒரு கோ கோடிக்கணக்கான ஜனங்களை ஒரே சமயத்தில் யாராலையும் முட்டாளாக்க முடியாது. உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும், அது ஸ்கிரிப்டட் இல்லை. சில விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறது வந்து லைக் இவங்க வந்து ஜெயிக்கிறவங்க வந்து இவங்களுக்கு இந்த டாஸ்க் கொடுக்கணுங்கிறது அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதை யாரை பண்ணணும் அப்படிங்கிறது பார்ட்டிசிபென்ட்ஸ் தான் முடிவு பண்ணுறாங்க. அப்போ ஸ்கிரிப்டட் எப்படி வரும்?
Bigg Boss Julie பற்றி சொல்லுங்கன்னு ஆறுமுகம் கணேசன் சொல்கிறாரு. நம்ம என்ன தனியாக சொல்கிறது, ஊரே சொல்லோ சொல்லுன்னு சொல்லுதே, அவங்கள பற்றி நம்ம என்ன சொல்கிறது? ஒரு பாவம் அது பொண்ணுக்கு தெரியல. கேமரா வந்து முப்பது கேமரா வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்முடைய அகமும் புறமும் அதால் படிக்க முடியுங்கிறது அவருக்கு தெரில. ஒருத்தர் நேருக்கு நேர் நம்ம கண்ணுக்குள்ளே பார்த்தாலே நம்ம நம்மளுடைய மனசை படிச்சிட முடியும். அப்படி இருக்கும்போது இத்தனை கோடிக்கணக்கான மக்கள் உங்களுடைய முகத்தை, உங்களுடைய நடவடிக்கைகளை, உங்களுடைய உடல் மொழியை படித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற பிரக்ஞை இல்லாமல் இருக்கா அந்த பொண்ணு. அதனால் ஏகப்பட்ட குளறுபடிகள். அவள் குளறுபடிகள் நிறைய பண்ணுறதாலே அது பார்க்கறதுக்கு, அந்த ஷோ பார்க்கறதுக்கு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அப்படி ஒருத்தர் அந்த ஷோவில் இல்லவே இல்லைன்னா கொஞ்சம் போர் அடிச்சிடுமோ என்னமோ. கலகம் பண்ணுறதுக்கும் வேணும் இல்லையா?